நம்ம சோழனுக்கு கல்யாணம் ஆயிருச்சு அப்படிங்கிற விஷயம் இந்த பஸ் ஸ்டாப் புறா காயத்ரிக்கு தெரிஞ்சு போச்சு. கல்யாணம் ஆனாலும் பரவாயில்ல, நான் உங்கள் லவ்வர் தான், நீங்கள் ஏன் லவ்வர் தான் அப்படின்னு, உங்களுக்கு டைவர்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு இந்த காயத்ரி நம்ம சோழனை ஏற்றுக்க போகிறாங்களா, இல்லை நம்ம நிலா அந்த காயத்ரியை செம்ம மாற்று வாங்கி அவர் என் புருஷன், நீ அவரை விட்டு விலகிப்போன்னு சொல்ல போகிறாங்களா? தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம சோழன் எப்படா இந்த காயத்ரிக்கு புரிய வைக்கிறது, நான் உன்னை லவ் பண்ணலாம் அப்படின்னு காலையில் எந்திரிச்சதுலேருந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. ஆனால் அவருக்கு ஒரு விஷயமும் பிடிபடாமல் இருக்க, இன்னொரு பக்கம் நம்ம நிலா சேரன் அண்ணா கிட்ட நீங்கள் எப்படி நான் பழகிக்கிட்டு இருக்கீங்க சந்தா கூட அப்படின்னு சொல்ல, எனக்கும் அவளுக்கும் பாஷையே புரிய மாட்டேங்குதுமா, எங்கே பேசுறது அப்படின்னு சொல்ல, நீங்கள் ஹிந்தி கற்றுக்கோங்கண்ணா அப்படின்னு நம்ம நிலா சொல்கிறாங்க. ஹிந்தியில் ஒன்று ரெண்டு வார்த்தை புரியுதுமா, வேலை பார்க்குற பசங்க எல்லாரும் ஹிந்திக்காரங்க தானே, அதனால் கற்றுக்கலாம், ஆனால் தொடர்ந்து 2-3 வார்த்தையாக பேச முடியலம்மா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் சந்தாவுக்காக நீங்கள் கற்றுக்குவீங்கண்ணே சீக்கிரமே அப்படின்னு சொல்ல, அச்சா அப்படின்னு நம்ம சேரன் ரொம்ப சந்தோஷமாக நிலா கூட பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம நிலா நல்லாவே கவனிச்சுக்கிட்டதுனால நடேசன் அப்பா சீக்கிரமே குணமாகி காய்ச்சல்லேருந்து வெளியே வந்துடுறாரு. இப்போ நம்ம நிலா இனிமேல் தண்ணி அடிக்கக்கூடாது, நிறைய தண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொல்ல, அப்படியே செய்கிறேம்மா அப்படின்னு நம்ம நிலா சொன்னதுக்கெல்லாம் தலையாடிட்டு போகிறத பார்த்து சேரன் அண்ணா, இவர் இப்படியெல்லாம் சொல்கிறத கேட்கவே மாட்டாருமா, நீ சொல்கிறதெல்லாம் அவர் கேட்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கண்ணா அப்படின்னு நம்ம நிலா ரொம்ப கேரிங்காக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சோழனை தேடி அந்த கேபோட ஓனரே வந்துட்டாரு. என்னடா ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்க, நான் எப்படி டீல்லாம் சொல்கிறது அப்படின்னு சொல்லி ஃபோனை முதல்ல ஆன் பண்ணி வை அப்படின்னு சொல்லி மேல்மருவத்தூர் வரைக்கும் ஒரு ட்ரிப்பு போகணும் அப்படின்னு ஆர்டர் கொடுத்துட்டு போகிறாரு. இன்னொரு பக்கம் நீ ஃபோனெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணுற ஆள் இல்லையே, ஏதோ ஒரு மார்க்கமாக இருக்கா அப்படின்னு நம்ம நிலாவும் சேரனும் சோழனை சந்தேகப்படுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் கிளம்புறேன் அப்படின்னு நம்ம சோழன் சொல்லிட்டு ஃபோனை சார்ஜில் போட்டு போகிறாரு. அந்த நேரம் பார்த்து மறுபடியும் காயத்ரி கிட்டேருந்து கால் வர, 17 மிஸ்டு காலா அப்படின்னு சொல்லி நம்ம நிலா ஃபோன் எடுத்து சோழன் கிட்ட கொடுக்க, எனக்காக என்கிட்ட பேசுறதுக்காக அவள் காத்திருக்கா, பார்த்தீங்களா எவ்வளோ மிஸ்டு கால்னு, நான் டீல் பண்ணிக்கிறேன் அப்படின்னு மறுபடியும் நம்ம நிலாவோட கோவத்தை கிளப்பி விட்டுட்டு போகிறாரு அங்கே சோழன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நிலாவும் பல்லவாவும் பஸ் ஸ்டாப்புக்கு வந்து பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க அந்த காயத்ரி வந்து இன்னும் சோழன் வரலையா, எப்போ வருவார் அப்படின்னு கேட்க, நம்ம நிலா எனக்கு அதெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. இப்போ பல்லவா கிட்ட போய் உங்கள் அண்ணா எப்போ வருவார், ஃபோன் பண்ணாலும் எடுக்கவே இல்லையே, அவர் பர்த்டேக்கு வந்து நான் பாய் ஃப்ரெண்டுன்னு இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கப்புறம் அவர் கிளம்பி போனவர் தான், அதுக்கப்புறம் அவரை பார்க்கவே முடியல அப்படின்னு சொல்ல, அப்படியா, நீங்கள் பாய் ஃப்ரெண்டா? என் அண்ணி இருக்கும்போது அவர் உனக்கு எப்படி பாய் ஃப்ரெண்ட் ஆகிறாருன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி பல்லவா அந்த காயத்ரியை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கே வந்துடுறாரு. இன்னைக்கு ஒரு நாள் என் காலேஜை லீவ் போட்டாலும் பரவாயில்ல, நான் உன்னை சோழன்கிட்ட போய் பேச வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பல்லவா அந்த காயத்ரி பொண்ணை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த உடனே இப்போ இங்கே சேரணுன்னா யாருடா இந்த பொண்ணு அப்படின்னு சந்தேகமாக கேட்க சோழன் இந்த பொண்ணை எதுக்குடா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தா அப்படின்னு திரு திருன்னு முழிக்கிறாரு. வந்த காயத்ரி சோழன் கிட்ட, ஏன் நான் ஃபோன் பண்ண எடுக்கவே மாட்டேங்கிறீங்க? என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிண்டல் பண்ணுறாங்க, நான் உங்களை பாய் ஃப்ரெண்டுன்னு இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் கிளம்பி போயிட்டீங்க, யாராவது தப்பாக நடத்துக்கிட்டாங்களா? நான் உங்களை லவ் பண்ணுறேனே அப்படின்னு தொடர்ந்து இங்கே சோழன் கிட்ட பேசிக்கிட்டு இருக்க அங்கே சேரனா என்ன பாய் ஃப்ரெண்டா லவ் பண்ணுறாங்களா, என்னடா நடக்குது இங்கே அப்படின்னு கோவத்தில் அங்கேயும் இங்கேயும் பார்த்துக்கிட்டு இருக்க, இருண்ணா நடக்கிறத பாரு அப்படின்னு பல்லவாவும் பாண்டியும் அங்கே சேரனாக தூண்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நடேசன் அப்பா எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்காரு. இப்போ சோழன் அண்ணா நான் அந்த பொண்ணு கூட தனியாக பேசணும்னா அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு பின் சைடு கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போ சேரன், டேய் என்னடா நடக்குது இங்கே அப்படின்னு கேட்க, பேசதான் நான் போகிறேன், வேணா எட்டி பாருங்க அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு பின்பக்கம் போயிடுறாங்க. இதில் பாண்டி நான் உன்னை காலேஜில் இறக்கி விட்றேன் அப்படின்னு சொல்ல பல்லவா இன்னைக்கு லீவு போட்டாலும் பரவாயில்ல, என்ன நடக்குதுன்னு நான் பார்த்தே தீரணும் அப்படின்னு பல்லவா வீட்டிலே இருக்காரு. பாண்டி கிளம்பி ஷெட்டுக்கு போயிடுறாரு. சேரனா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அங்கேயே நின்றுக்கிட்டு இருக்க. இப்போ நம்ம சோழன், நான் உன் பாய் ஃப்ரெண்டா அப்படின்னு நீ எதுக்கு உன் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ண? நான் உங்ககிட்ட சும்மா தானே பேசினேன், நான் பேசுனதெல்லாம் லவ் ஆயிருமா, நீ சின்ன பொண்ணா அப்படின்னு சொல்ல, நான் உங்களை பிடிச்சிருக்குன்னு சொல்லி தானே உங்கள்கிட்ட பேசவே ஆரம்பித்தேன், எனக்கு உங்களை ரொம்பவே பிடிச்சிருக்கு, எத்தனை தடவை ஃபோனில் உங்களை பிடிச்சிருக்குன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்ல, அப்போ தான் சோழன் சொல்கிறாரு, நீ எப்போ என்கிட்ட ஃபோனில் பிடிச்சிருக்குன்னுலாம் சொன்ன அப்படின்னு சொல்ல, நிறையா தடவை சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னப்போ தான் சோழனுக்கு பிடியே படுது. நிலாவை கடுப்பேற்றுறதுக்காக அங்கே ஆ ஊன் மட்டும்தான் அங்கே காயத்ரி கிட்ட பேசினார். அவளோட கவனம் பார்வை எல்லாமே நிலா பக்கம்தான் இருந்துச்சு. இது புரியாமல் அங்கே அவர் நம்மக்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு காயத்ரி பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சோழனுக்கு இப்போ தான் புரியுது. இப்போ சோழன் எப்படி காயத்ரியை அமுச்சு வைக்க போகிறாரு? கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு இந்த காயத்ரிக்கு புரிய வச்சிருவாரா? காயத்ரி சோழனுக்கு கல்யாணம் ஆயிருத்துன்னு தெரிஞ்சிச்சுன்னா என்ன பண்ண போகிறாங்க? கண்டிப்பாக அவங்க சூசைட் அட்டம் பண்ணுவாங்க. சூசைட் அட்டம் பண்ணால் சோழனை சும்மாவே விட மாட்டாங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ். சேரனா கண்டிப்பாக நிலாவுக்காக சோழனை அடிக்க கூட துணியவார். சோழன் என்னுடைய ஹஸ்பண்ட் தான் அப்படின்னு நம்ம நிலா காயத்ரி கிட்ட போய் புரிய வைப்பாங்களா? தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பாருங்கள்.